கர்த்தருடைய பிள்ளைகளே, மரத்தின் அருகே வேறு கோடாரி வைக்கப்பட்டு தான் இருக்கிறது. அது இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நாட்களிலிருந்து கோடாரி மரத்தின் அருகே வேறு அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம வாழ்க்கையில நம்மகிட்ட நல்ல கனி இல்லை, நம்ம கர்த்தருக்கு பிரியமா வாழலை அப்படின்னா வெட்டுண்டு எங்க போடப்படுவோமா? அக்கினிலே போடப்படுவோம். அக்கினினா நரகத்திலே போடப்படுவோம் என்று வேதவசனம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் கர்த்தருடைய வருகை இன்னும் ரொம்ப நாள் இருக்குது, அதனால கொஞ்சம் பொறுமையாக இருந்து செய்கிற பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு கர்த்தர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு, நம்ம மன்னிப்பு கேட்டு பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போயிடலாம். நம்ம இவ்வளோ நிர்விசாரமாக நம்ம இருப்போமானால் தண்டனைக்கு தப்பித்துக்கொள்ள முடியாது, தண்டனைக்கு தப்பித்துக்கொள்ள முடியாது. கர்த்தர் நிறைய இந்த கடைசி காலத்துல நிறைய பேரை கொண்டு இந்த உலகத்தின் முடிவுக்குள்ள காரியங்களை பேசி கொண்டு இருக்கிறார். அநேகரை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். மற்றவங்கள் ஆசீர்வாதம் அது இது அதெல்லாம் அதெல்லாம் நமக்கு அதுக்குள்ள போக வேண்டாம். ஆனால் கர்த்தர் நிறைய உண்மையான பரிசுத்தவான்களை கொண்டு இந்த உலகத்தின் முடிவை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தின் முடிவிலே மரத்தின் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது கோடாரி, மரத்தின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க கனி கொடுக்காத வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா வெட்டுண்டு அக்கினிலே போடப்படுவீர்கள் என்று வார்த்தை சொல்கிறது.